அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை பிராக்டிக்கலாக நடைமுறை ரீதியாக செய்து காட்டியவர்கள் சஹாபா பெருமக்கள். அதுல மாற்று கருத்து இருக்கா? என்ன, நேரடியாக வாழ்ந்தவர்கள், அவர்களோடு ஒன்றாக வாழ்ந்தவர்கள். எனவே அவர்கள் அவர்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த நிழலில் நேசியுங்கள் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினம் கொண்டாடவில்லை. அப்ப ஏன் நம்ம கஷ்டப்படணும்? ஏன் கொண்டாடாதவனை போய் குறை சொல்லணும்? அப்படி கொண்டாடாதவனை குறை சொன்னா சஹாபாக்களை குறை சொல்லுங்க. ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் திகதி என்பது பிறந்த நாளா என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் மரணித்த நாள் என்பதிலே கருத்து வேறுபாடு இல்லை. எனவே நாம் என்ன பண்ண வேண்டும்? லொஜிக்கலாக பார்த்தால் பிறந்த நாளை கொண்டாடுவதை விட அவர்கள் வஃபாத்தானார்கள் என்கிற கவலையை வெளிப்படுத்துவதுதான் அதிகமாக நடக்க வேண்டும். ஆனால் இந்த ரெண்டுமே ஒரு ஃபங்க்ஷனாக நடப்பது என்பதை நம்முடைய முன்னோர்களான சஹாபாக்களோ தாபிஊன்களோ தபஉ தாபிஈன்களோ ஏனைய இமாம்களோ நமக்கு கற்றுத்தரவில்லை. எப்படி அவர்கள் மரணித்தார்கள் என்பதற்காக அன்றைய நாளை ஒரு துக்க நாளாக பிரகடனப்படுத்தி அந்த நாளிலே ஹத்தம் ஓதி அவர்களுக்காக சோக நிகழ்வுகளை இந்த சமுதாயம் ஏற்பாடு செய்யவில்லையோ, அதே போலதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதற்காக அந்த பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒரு நிலை சஹாபாக்களிடம் இருக்கவில்லை, தாபிஊன்களிடம் இருக்கவில்லை, தபஉ தாபிஈன்களிடம் இருக்கவில்லை. சிம்பிளான விஷயம். நிதானமாக யோசித்தால் இதை ஏற்றுக்கொள்ள முடியும். நடுநிலையோடு யோசித்தால் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். இதை உண்மையிலே உருவாக்கியவர்கள் யார் என்று பார்த்தால் ஹிஜ்ரி 4ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. 4ஆம் நூற்றாண்டு என்பது சிறந்த நூற்றாண்டை தாண்டிய பகுதியாகும். அதுவும் ஃபாத்திமியாக்களுடைய ஆட்சி காலத்திலே அவர்கள் இஸ்லாத்தோடு பெரிய அளவு நெருக்கமாக இருக்கவில்லை. நிறைய வழிகட்ட கொள்கைகளை கொண்டவர்கள் அவர்கள். அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் இந்த மீலாது விழா கொண்டாடுகிற விஷயம் என்பது வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் நம்முடைய மக்கள் என்ன மனநிலைக்கு வருகிறார்கள் என்றால், அதாவது ஒரு வகையான வரட்டு கௌரவம் என்று சொல்லலாம், அல்லது நம்மீது உள்ள காழ்ப்புணர்வு என்று சொல்லலாம். இந்த காழ்ப்புணர்வினால் நாங்கள் இதை செய்து காட்டுவோம் என்று ஒரு வீம்புக்கு இதை செய்ய இன்று போட்டி போட்டுக்கொண்டு களமிறங்கி இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத் கொடுக்க வேண்டும். சில மக்கள் அறியாமையினாலும் இஹ்லாசாலும் செய்கிறார்கள். நம்முடைய நேசத்தை நாம் வெளிப்படுத்துவதற்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று பணம் கொடுக்கிறார்கள், மேடை போடுகிறார்கள். இப்படி ஒரு குரூப். இன்னும் ஒரு குரூப் என்னென்றால் விஷயம் தெரியும், வேண்டும் என்று செய்கிறார்கள். இந்த விழித்து கொண்டு தூங்குகிறவர்களை எழுப்ப முடியாது, கஷ்டம். ஆனால் அறியாமையினால் இஹ்லாஸோடு செய்கிற மக்கள் இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் நிதானமாக சிந்திப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் தௌபா செய்வார்கள், அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். இந்த இடத்துல சில முக்கியமான விஷயங்களை நாம் புரிய வேண்டும் சகோதர சகோதரிகளே. அதாவது இப்ப மீலாது விழா கொண்டாடுவது கூடுமா கூடாதா, இதுல கருத்து வேறுபாடு. மௌலித் ஓதுவது கூடுமா கூடாதா, இதுல கருத்து வேறுபாடு. அதே போல இன்னும் சில ஒரு உச்சகட்டமான வழிகேட்டில் இருக்கிறவர்கள் என்ன சொல்வாங்கன்னா, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மௌத்தாக இல்லைன்னு சொல்லுவாங்க. அது வழிகேடு என்பது எல்லோரும் கிட்டத்தட்ட அஹ்லு சுன்னாவை சேர்ந்த எல்லோருமே அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாயிட்டாங்கன்றது சின்ன பிள்ளைக்கும் தெரியும். எத்தனை வயதில் நபியானார்கள் என்று கேட்டால் சின்ன பிள்ளைகளுடன் என்ன பதில் சொல்லுவாங்க? 40 வயதில் நபியானார்கள். எத்தனை வயசுல மௌத்தானாங்கன்னு கேட்டால் 63 வயதில் என்று சொல்லுவாங்க. இது நோமலா நம்முடைய சமூகத்தில் பதிந்திருக்கிற ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இருந்தாலும் சிலர் ரசூலுல்லாஹ் மௌத்தாகவில்லை என்று பேசுகிறவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் அறியாமையின் உச்சகட்டத்தில் இருப்பவர்கள். அப்படி இல்லாமல் இந்த மெயினாக வார கருத்து வேறுபாடு என்னன்னா, மௌலித் ஓதலாமா இல்லையா, மீலாது விழா கொண்டாடலாமா இல்லையா. இது அல்லாமல் அல்லாஹுடைய தூதருடைய விஷயத்தில் பல அடிப்படையான விஷயங்கள் இருக்கின்றன. அந்த விஷயங்களில் எங்கே நாம் முரண்படுகிறோம் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். முதலாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40வது வயதில் நபியாக்கப்பட்டார்கள் என்பதில் யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. இது ஏகோபித்த விஷயம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் 63 வயதில் வஃபாத்தானார்கள் என்பதும் எல்லோரும் ஏற்றுக்கொண்ட விஷயம். 13 வருடங்கள் மக்காவிலே அவர்கள் தாவாவிலே ஈடுபட்டார்கள் என்பதும் எல்லோரும் ஏகோபித்த விஷயம். 10 வருடங்கள் அவர்கள் மதீனாவிலே தாவா செய்தார்கள் என்பதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் என்பதும் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த எல்லோருமே ஏற்றுக்கொண்ட ஒன்றாகும். இதிலே காதியானிகள் மட்டும்தான் முரண்படுகிறார்கள். காதியானிகள் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்தியாவிலே மிர்சா குலாம் அஹ்மத் என்று சொல்லக்கூடிய ஒருவன், காதியான் பிரதேசத்தில் இருந்த ஒருவன் தன்னை நபி என்று டிக்ளேர் பண்ண ஆரம்பித்தான். அவனுக்கு பின்னால் ஒரு கூட்டம் போனது. அதே போல பிரிட்டிஷ் அவனை வளர்த்து விட்டது. ஏனென்றால் இஸ்லாத்தை குழப்புறத்துக்கு அது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்று அவனுக்கு ஃபண்ட் பண்ணி அவனுக்கு தேவையான வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்து அவனை வளர்த்து விட்டது. பொதுவாக ஒரு அறிஞர் அடிக்கடி சொல்லுவார், நம்முடைய நாட்டில் இருந்த நம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஒரு பெரிய வீக்னஸ் என்னன்னா, ஒரு நாய் வந்து ஒரு ஜமாத்த ஆரம்பித்தாலும் 4 பேர் பின்னால போவான். சுப்ஹானல்லாஹ், அவருடைய மௌத்தாகி விட்டார். அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கத்தை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அந்த முதிர்ச்சியான ஒரு விஷயம் அது.
அவருடைய முதிர்ச்சியான ஒரு விஷயம்தான் அது. ஒரு நாய் வந்து ஒரு ஜமாத் ஆரம்பித்தாலும் 4 பேர் பின்னால போவாங்கன்னு அவர் சொன்னது. அதே போல இந்த காதியான் மிர்சா குலாம் அஹ்மத் அல் காதியானி என்று சொல்லுவதற்கு பின்னால தெளிவு அவன் என்ன சொன்னான்டா, எனக்கு இங்கிலீஷ்ல வஹி வருது, சுப்ஹானல்லாஹ், எனக்கு பெர்ஷியன் மொழியில வஹி வருது, எனக்கு ஹிந்தியில வஹி வருது, நான் நபி என்று சொன்ன அதுக்கு பின்னுக்கும் ஒரு குரூப். இப்படி ஒரு முட்டாளான மக்கள் நமக்கு மத்தியிலே இருக்கிற வரைக்கும் இப்படியானவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கத்தான் செய்யும். இந்த மிர்சா குலாம் அஹ்மது அல் காதியானி ஒரு போலி நபி, ஒரு முர்த்தத், ஒரு காஃபிர் என்பதில் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த எல்லோருமே ஏகோபித்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி தூதர் என்பதிலும் எல்லோருமே ஏகோபித்தில் கருத்திலே இருக்கிறார்கள். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தூதுத்துவத்தை அவர்கள் மிகச் சரியான முறையிலே நிறைவேற்றினார்கள் என்பதிலும் எல்லோரும் ஏகோபித்த முடிவில் இருக்கிறோம். யாரும் இதில் மாற்று கருத்து சொல்ல முடியாது. யாராவது ஒருவர் முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர், நம்ம இந்த குர்ஆன் சுன்னா சிந்தனை உள்ளவர்கள் அல்லது மற்ற தஅவா அமைப்புகள் மற்றவர்கள் என்றெல்லாம் பிரிக்கவில்லை. ஜெனரலாக முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ளவர்கள் யாராவது ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கொடுத்த தூதுத்துவத்தில் மோசடி செய்தார்களா என்று கேட்டால் யாருமே இல்லை என்றுதான் சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எதை கொடுத்தானோ, எதை எத்தி வைக்குமாறு சொன்னானோ அதனை அவர்கள் பூரணமாக எத்தி வைத்து விட்டார்கள் என்பதிலே எல்லோருமே ஏகோபித்த கருத்திலே தான் இருக்கிறோம். அதே போல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை திருமணம் முடித்தார்கள், அவர்களுக்கு எத்தனை குழந்தை இருந்தது, இந்த விஷயங்களில் எல்லாம் எல்லோரும் ஏகோபித்த நிலையில் தான் இருக்கிறோம். அப்ப பெரும்பாலான விஷயங்களில் நாம் ஏகோபித்த நிலைப்பாட்டோடு இருக்கிறோம். அதிலும் மிக முக்கியமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட எல்லோருமே நேசிக்க வேண்டும் என்பதிலும் ஏகோபித்த கருத்திலே தான் இருக்கிறோம். என்னமோ அவங்க பேசும்போது, இந்த மீலாது விழா மேடை போட்டு பேசும்போது, இந்த சமுதாயத்தில் ஒரு கூட்டம் ரசூலுல்லாவை நேசிக்காதீர்கள் என்று பிரச்சாரம் செய்வது போல பேசுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், இதெல்லாம் ஒரு வகையான முட்டாள்தனமும் ஒரு வெறியும் அல்லாஹ்கிட்ட போய் மாட்டுகிற ஒரு விஷயமும். ஒன்று விசாரிக்க வேண்டும் அல்லது தேட வேண்டும், அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். சரி, உங்களுடைய நிலைப்பாட்டில் மீலாது விழா கொண்டாடலாம், உங்களுடைய நிலைப்பாட்டில் மௌலித் ஓதலாம் என்றால் நீங்க மௌலித் ஓதலாம் என்று சொல்லுங்க, மீலாது விழா கொண்டாடலாம் என்று சொல்லுங்க. மீலாது விழா கொண்டாடாதவர்களையும் மௌலித் ஓதாதவர்களையும் போய் ரசூலுல்லாவை நேசிக்காதவர்கள் என்று அடையாளப்படுத்துவது என்பது எந்த வகையில் நியாயமாகும்? நீங்கள் அல்லாஹ்விடம் போய் நிற்பதில்லையா? நாளை மறுமையிலே அல்லாஹ் உங்களிடத்தில் ஒரு கூட்டத்திற்கு நீங்கள் இப்படி அநீதி இழைத்து விட்டீர்களே என்று கேட்க மாட்டானா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்வது மிக பிரதானமாக 8 விஷயங்களுக்காக. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழுகிறான் என்றால் அவன் வாழ்வது 8 விஷயங்கள். அந்த 8ஐயும் அல்லாஹு தஆலா சூரத்து தௌபாவின் 24வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். போய் எடுத்து பாருங்கள். சூரத்து தௌபா 24வது வசனம். குல் இன்கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி. இதுல அல்லாஹ் சொல்றான்டா 8 விஷயத்தை சொல்லி, இந்த 8ஐயும் விட அதிகமாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உங்களுக்கு நேசத்திற்குரியவர்களாக மாற வேண்டும். என்ன அந்த 8? முதலாவது பெற்றோர், இரண்டாவது பிள்ளைகள், மூன்றாவது சகோதர சகோதரிகள், நான்காவது கணவன் மனைவி, ஐந்தாவது குடும்பம், ஆறாவது நம்முடைய பொருளாதாரம், ஏழாவது நஷ்டமடைந்து விடுமோ என்று நாம் பயந்து செய்யக்கூடிய வியாபாரம், எட்டாவது நாம் விரும்பி குடியிருக்கக்கூடிய நம்முடைய வீடுகள். இந்த 8ஐயும் விட அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு நேசத்துக்குரியவர்களாக மாற வேண்டும். இது குர்ஆன் சொல்லுகிற விஷயம். இதை மிக கூடுதலாக வலியுறுத்தக்கூடியவர்கள் நாம் தான். ஆனால் அவர்கள் மேடைகளிலே பேசும்போது நாம் ரசூலுல்லாவை நேசிக்காதவர்கள் போன்றும் அவர்களுக்கு எதிராக வந்தவர்கள் போன்றும் பேசுகிறார்கள் என்றால் மனச்சாட்சி இல்லாதவர்கள், உண்மை இல்லாதவர்கள், இரையச்சம் இல்லாதவர்கள், நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நீதிமன்றத்திலே அல்லாஹ் என்னை நிறுத்தி விசாரிக்க மாட்டான் என்ற எண்ணம் உள்ளவர்கள் தான் இப்படி பேச முடியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் நேசித்தார்கள் என்றால் அவர்கள் நேசித்த முறையில் நாமும் நேசிப்போம் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். இதை நான் சொன்னேனே, இந்த மீலாத் மௌலித் போன்றவற்றை செய்யக்கூடிய மக்களில் 2 டைப்பான மக்கள் இருக்கிறார்கள். ஒரு டைப் இஹ்லாஸான மக்கள், நல்லெண்ணம் உள்ள மக்கள். ஆனால் அந்த மக்களிடத்தில் தெளிவான அறிவு இல்லை. எனவே அவர்கள் மிஸ்கைட் பண்ணப்பட்டதனால் இப்படி வழிகட்டு போகிறார்கள். அந்த மக்கள் நாம் சொல்லக்கூடிய இந்த செய்திகளை கேட்டால் நிச்சயமாக அவர்கள் சிந்திப்பார்கள், தங்களை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்வார்கள். இன்னும் ஒரு குரூப் இருக்கிறார்கள், வீம்புக்காக வேண்டி செய்கிறவர்கள். வேண்டும் என்று இந்த பள்ளியை பிடிக்கலண்டா பக்கத்தில் மீலாது விழா, யாராவது குர்ஆன் சுன்னா அடிப்படையில் பேசுகிற மௌலவியை பிடிக்கலன்றால் அவருக்கு எதிராக நான் பேசுவேன் என்று வீம்போடு நடக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். அவர்கள் விழித்துக் கொண்டு தூங்குகிறவர்கள். அவர்கள் விழிக்காத வரையில் அல்லாஹ் அவர்களை விழிக்க வைக்க மாட்டான். நாம் அவர்களுக்காக வேண்டியும் துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியாக புரிந்து, அவர்களை சரியாக ஈமான் கொண்டு, அவர்களை சரியாக நேசிக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.